பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு கள்ளச்சாராய சம்பவத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு கள்ளச்சாராய சம்பவத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வட்டக்குழு நிர்வாகிகள் காரல் மார்க்ஸ், நக்கீரன், சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நாகராசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் கள்ளச்சாராய சாவிற்கு காரணமான அனைத்து அதிகாரிகளையும் கைது செய்ய வேண்டும், கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருள் புழக்கத்தை முற்றிலும் ஒழித்திட சிறப்பு சட்டம் இயற்றி தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும், பூரண மதுவிலக்கை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். தோழர் ஆறுமுகம் நன்றி உரை ஆற்றினார்.